ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலக வரலாற்றிலேயே எல்லா காலகட்டங்களிலும் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருக்கிறப்ப தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக மன வலிமை மிக்க வெற்றியாளராக மாறுவேன்னு சொல்லிட்டு எல்லா வல்லுநர்களும் சொல்லியிருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான அஞ்சு பாயிண்ட்ஸ் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். First point, don't share your dreams. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தொலைநோக்கு பார்வையோட ஒரு லட்சியத்தை அடையணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கனவுல அதையெல்லாம் இமேஜின் பண்ணி ஒரு பிளான் வச்சுருப்பீங்க. அந்த கனவு உங்களுக்கு வந்திருக்கிறதுக்கு காரணமே கடவுள் அந்த ஒரு லட்சியத்தை உங்களால் மட்டும்தான் அடைய முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ அந்த ட்ரீமை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் ஃபேமிலி சர்க்கிளுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ நீங்கள் அதை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க அவங்களோட ஒப்பீனியனை அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் நடக்க சான்ஸ் இல்லை, இது ரொம்ப கஷ்டம், இதில் இவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்குது, இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும்னு சொல்லி அந்த லட்சியத்தை உங்களால் பண்ண முடியாமல் பண்ணிடுவாங்க. ஸோ உங்கள் கனவை யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. அந்த கனவோட லட்சியத்தை நீங்கள் மட்டும் தான் அடைய போகிறீங்க. So please keep it secret. ரெண்டாவது, don't share your salary. இப்போ உங்கள் சம்பளம் அதிகமாக இருந்து நீங்கள் மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களை பார்த்து பொறாமப்பட வேண்டியது இருக்கும். ப்ளஸ் அதுவும் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதோ தப்பான வழியில் தான் இவ்வளோ சம்பளம் சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இப்போ அது சேலரி கம்மியாக இருந்து சொன்னீங்கன்னா இவன் அந்தளவுக்கு ஒர்த் இல்லை, இவனுக்கு சம்பாதிக்கவே தெரியலன்னு சொல்லிட்டு அதையும் வந்துட்டு ஏதோ ஒரு ரீசன் சொல்லுவாங்க. ஸோ பெட்டர் சேலரி பற்றி வெளியே சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. Third point, don't share your problems. உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை உங்கள் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்டே போய் உங்கள் ப்ராப்ளம்ஸை பற்றி சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஏதாச்சும் உங்களுக்கு ஆறுதலாக ரெண்டு மூணு வார்த்தை பேசுவாங்க. பட் ஆனால் இப்போ அதே அடிக்கடி உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி திருப்பி திரும்ப சொன்னீங்கன்னா அவங்களே உங்ககிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இவனுக்கு ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணவே தெரியல, நம்ம எவ்வளோ நாள் தான் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்களே வந்துட்டு உங்களை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. So don't share your problems. நாலாவது point, don't share your weakness. இதுக்கு ஒரு பெட்டர் எக்ஸாம்பிள் பாக்ஸிங் எடுத்துக்கலாம். எதிரிக்கு எங்கே வீக்னஸ் இருக்குன்னு நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு கையில் ஏதோ அடிபட்டு வலி இருந்து அதை கொஞ்சம் தடுமாறுறீங்கனாலும் உங்களை ஈஸியாக வீழ்த்தி ஜெயிச்சிருவாங்க. இதே மாதிரி தான் உங்கள் வீக்னஸ் எப்போ ஒரு இடம் ஷேர் பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு சமயத்தில் அந்த வீக்னஸை யூஸ் பண்ணி உங்களை அவங்க பீட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். So avoid sharing weakness. Fifth point, don't share your family problems. இப்போ உங்கள் அப்பா அம்மாக்கிட்டேயோ இல்லை ஒய்ஃப்கிட்டயோ இல்லை ஹஸ்பண்ட்கிட்டயோ ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அதை வெளியே யார்ட்டையும் சொல்லாதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருமே நல்லவங்கன்னு ஈஸியாக சொல்லிட முடியாது. ஏன்னா முக்கால்வாசி பேருக்கு அடுத்தவங்க பிரச்சனைகளை மூக்கு நுழைக்கிறது தான் மிகப்பெரிய வேலையாகவே இருக்கும். பட்டிமன்ற தலைவர் மாதிரி நீ இது பண்ணதான் கரெக்டு, அவங்க பண்ண தப்பு, நீ இதை பண்ணு, இனிமேட்டு இப்படி செய்யாத, இனிமேட்டு அப்படி பண்ணிப்பாருன்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு சஜஷன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணால் நமக்கு இன்னும் மேலும் ப்ராப்ளம்ஸ் அதிகமாகும். ஸோ இதுக்கு பெஸ்ட் சொல்யூஷன் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட நம்மளே மனசை விட்டு பேசி அந்த இஷ்யூ நம்மளே தீர்த்துக்கணும். ஸோ இதுதான் நல்ல ஸ்ட்ராங்காக இருந்த பர்சனுக்கான அடையாளம். இந்த அஞ்சு விஷயங்களும் நீங்கள் வெளியே சொல்லாத வரைக்கும் உங்களை யாராலையும் அசைக்கவே முடியாது. உங்களோட இலக்கை நோக்கி நீங்கள் பாட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கலாம். வெற்றி நிச்சயம். வீடியோலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, ஏதோ ஒரு வரியில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும்.
விடாமுயற்சியுடன் நல்லதே எண்ணுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.